மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கு என் மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்த்து உன்னை போற்றி பொய்தான் தவிர்த்துன்னை போற்றி சய சய போற்றி என்னும் கைதான் நெகிழவிடேன் உடையார் என்னை கண்டு கொள்ளே. மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்த்துன்னை போற்றி சய சய போற்றி என்னும் கைதான் நெகிழவிடேன் உடையாய் என்னை கண்டு கொள்ளே. கைதான் நெகிழவிடேன் உடையாய் என்னை கண்டு கொள்ளே. நறுமணம் நிறைந்த உனது திருவடியை நாடுகிற எனக்கு உடல் புலகாங்கிதம் அடைகிறது. உணர்ச்சியின் வேகத்தால் அது நடுநடுங்குகிறது. என் கைகள் இரண்டையும் தலையில் வைத்து உன்னை வணங்குகிறேன். கண்ணீர் பொங்கி வருகிறது. உள்ளத்தில் இளம் சூடு தட்டுகிறது. அந்த உள்ளத்தை உனக்கே கோவிலாக்கியதால் நிலையற்ற உலக விவகாரங்கள் எல்லாம் அதை விட்டு பறந்தோடுகின்றன. நாவால் உன்னை போற்றுகின்றேன். உனது திருவருள் விலாசத்திற்கு மேலும் மேலும் வெற்றி உண்டாகுக என்று வாழ்த்துகிறேன். ஈஷா, உன்னை நாடியிருப்பதே சன்மார்க்கமாகிறது. அந்த சன்மார்க்கத்திலிருந்து நான் ஒருபொழுதும் பிசகேன். நான் உன் அடிமை, நான் உன் உடைமை, நீ என்னை உடையவன். மேலும் நீ சர்வஜன், அதாவது ஓதாது முற்றும் உணர்ந்தவன். ஆதலால் நான் எவ்வளவு தூரம் பண்பாடு அடைந்திருக்கிறேன் என்பதை நீயே நன்கு அறிவாய். உனது திருவுளத்துக்கு ஒத்து ஒழுகுவது நான் கடைபிடிக்கும் நல்லொழுக்கமாகும். திருச்சிற்றம்பலம்.